அதே போல இவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். நான் ஒரு 2 வரியில ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறேன்.
பழசா புதுசா?
பழைய பாட்டு தான்.
ஆ,
இந்த பாட்டுக்கு என்ன விளக்கம் மட்டும் இங்க இருக்கிறவங்களையும் சரி நீங்களும் சரி, யாராவது சரியா சொல்லிட்டோம்னா தலைக்கு 500 ரூபா.
நீனே 500 ரூபாய்க்கு தானே வந்திருக்க?
நான் 100 ரூபாய்க்கே போவேன்.
சரி சொல்லு.
500 ரூபா. ஆனா பழைய பாட்டு, இதுக்கான விளக்கம் சொல்லி ஆகணும். சரியா இருந்தா காசு. பாடவா?
ஆ பாடு.
நல்லா கவனிங்க. நாணய மனுஷனுக்கு அவசியம், கடனை வாங்கி மாடி வீடு கட்டக்கூடாது, அத உடனடியா மனைவி பேரில் உயிலும் எழுதக்கூடாது.
நல்ல பாடுத்தேன், நல்ல பாடுத்தேன்.
கடனை வாங்கி மாடி வீடு கட்டாத, அப்படி கட்டுனாலும் நீ பொண்டாட்டி பேர்ல எழுதாதேங்கிறியா. பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான். நீ ஒரு வீடு கட்டி பொண்டாட்டி பேர்ல எழுதுனா என்ன தப்பு? போடாது, நீ நினைக்கிற தவறு.
ஓடி போயிருப்பா.
ஓடிரும்ன்றானே இவன் எங்கேயோ பாத்திருப்பான் போல, நாசம் பத்து போறேன்.
ஏண்டா வீட்டை விட்டு எப்படா ஓடும்?
ஓடாத தம்பி, உண்மையான விளக்கம் சொல்றேன் கேளு. இப்போ நம்ம கஷ்டப்பட்டு நல்லா சொல்ற இந்த பாட்டு நல்லா கவனிக்கணும். கடனை வாங்கி மாடி வீடு, கடனை வாங்கி மாடி வீடு கட்டாத, கட்டாலும் பொண்டாட்டி பேர்ல எழுதாதன்றியா. இப்போ நீ கஷ்டப்பட்டு லோனு வாங்கி ஒரு பைக்கு ஒண்ணு வாங்குற.
ஆமா,
இந்த லோனை கட்ட முடியலன்னா லோனுக்கார என்ன பண்ணுவேன்?
பைக்கை தூக்கிட்டு போயிடுவாங்க.
பைக்கை தூக்கிட்டு போயிருவேன்.
ஆ,
அப்ப நீ பொண்டாட்டி பேர்ல லோனை வாங்கி வீடை கட்டி போட்டு வீட்டுக்கு லோனை கட்டணும், லோனுக்கார என்ன பண்ணுவேன்?
பொண்டாட்டியை கூட்டி போய்
பொண்டாட்டியை கூட்டி போய்வாண்டா. பொண்டாட்டி வேணும்னா பொண்டாட்டி பேர்ல வாங்காத.
அவர் அதுக்கு எழுதல. அது
பின்ன
கடனை வாங்கி மாடி வீடு கட்டாத, பொண்டாட்டி பேர்ல உயிர் எழுதான்னு சொன்னா உனக்கு இடம் இல்லை.
சரி எப்படி
குடிச்சிட்டு திரும்பி வேணா போடா விளங்காதவள, என் வீட்டில் என் பேர்ல இருக்கிற போடா முண்டை அப்படின்னு.
எத்தி பத்தி விட்டுருவான்.
ஆ
இது நல்லா தானே இருக்கு. ஆனா அந்த உண்மைக்கே லோன் வாங்குறது பெரிய பிரச்சனையா தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதுகளை சொல்லி என்னங்க குத்தம்? பாவம் குடும்ப கஷ்டத்துக்காண்டி லோனு வாங்குறாங்க, அவங்கெல்லாம் சொல்லவே முடியாது. இந்த லோனு வாங்குறால கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன், ஏதோ குடும்ப சூழ்நிலைக்கு வாங்குறீங்க. ஆனா அந்த 10 பொம்பளைக்கு ஒரு பொம்பளை குழு தலைவின்னு ஒரு பொம்பளை தெரியும் பாத்தீங்களா?
ஆத்தாடி, ஒரு 25 ரூபா பேக்க வாங்கி
நம்ம குழு தலைவி மச்சத்தை புடுங்கின தலைவி. அந்த 30 ரூபா பேக்க உன்னை கேன் பேக்க வாங்கிக்கிட்டு அதுக்கு சிலுப்புற சிலுப்பு, அதுக்கு நிறைய பாக்குறீங்க பாத்தீங்களா? கக்கத்துல பேக்க போட்டுக்கிறீங்க. ஊருக்குள்ள வத்தா முட்டை சீமக்கரல தூள் வட்டிக்கு இருந்திருப்பா. அது வன்ற ஆட்டம் ஆத்தடி ஆத்து. அப்பெல்லாம் இனிக்கத்தான் காசை வாங்கி லோனுக்கு விடுறப்ப கடைசியில அடுத்த 1ஆம் தேதி லோனுக்கார வீட்டு வாசல் நிக்கிறப்ப அந்த குழு தலைவி பாடுற வாட்டம் ஆத்தாடி அடியே சரசே வந்துட்டாடி தூமியா குடிக்க காசை கொண்டு வாங்கடி சட்டையில வாங்கி அடிப்பாடி மிதிப்பாடி. அந்த அவ புருஷன் கூட அந்த அளவு கேட்க மாட்டேன், இவன் ஓத்தாம கேட்பேன்.
அந்த அந்த 30 ரூபா பேக்கு
அந்த 30 ரூபா பேருக்கு எந்த மூணுல இருக்கிறது முட்டை தூக்கி போட்டு தெரிஞ்சிருவான். இப்படித்தான் சித்திரவதை என்ன இதுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த லோனுக்கு ஏன் லோனுன்னு பேர் வச்சு தெரியுமா? நம்மள லோ லோ லோனு அலைய வச்சுதான் விடுவாங்க, அதனாலதான் அதுக்கு லோனுன்னு பேர் வச்சாங்க.
விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்கு, விடிய காலத்திலே வந்துருவாங்களா?
அது என்ன இப்படிதான் நிறைய பிரச்சனை ஓடி இருக்கு. இதுல நான் என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, கணவருக்கு தெரியாம எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாது. கட்டிய கணவர் கண் கண்ட தெய்வம். இதுல என்ன நான் சொல்றேன்னா, பெண் அழகரு, பெண்கள்லயே மொத்தம் 3 வகை பெண்கள் இருக்காங்களாம்.
மூணு வகையா? ஏய், பெண்கள் ஒரு வகை தானப்பா.
நீ நினைக்கிற தவறு தம்பி.
ஆண் பெண்.
பெண்கள்லயே 3 ரகம் இருக்குடா.
ஓஹோ, சரி.
பெண்கள் முதல் ரகம், பெண்கள் ரெண்டாவது ரகம், பெண்கள் மூன்றாவது ரகம்.
மூணு.
இப்ப இந்த 3 ரகமுமே இந்த கூட்டத்துல இருக்கு.
ஓஹோ,
இப்ப நான் சொல்றேன், இதுல நீங்களே உங்களை எந்தெந்த ரகம்னு நீங்க பிரிச்சுக்கலாம்.
ஓ அப்படியா?
உங்க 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 சாய்ஸ்ல விடுறேன்.
சரி சரி.
இப்ப முதல் ரக பெண்களை பாப்போமா?
ஃபர்ஸ்ட்.
ஒரு குடும்பத்துல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வருதுன்னு வச்சுக்க, புருஷங்காரன் பொண்டாட்டி என்ன பண்ணுவான்?
ஆ
அடிப்பேன். இது ஒரு இயல்பான விஷயம். ஆனால் இந்த புருஷன்கிட்ட இருந்து அடியை தப்பிக்கிறதுக்காண்டி, அதுல எஸ்கேப் ஆகுறதுக்காண்டி ஒரு சில பெண்கள் அப்படியே ஆக்ஷனோட ஒரு கதையை கட்டுங்க.
ஆ, ஆமா.
இதுதான் முதல் ரக பெண்கள். எப்படி தெரியுமா? இப்படிதான் புருஷங்காரன் வீட்டுக்குள்ள போவேன்.
எப்படி? ஆ
ஏய் இந்தாடி என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, தண்ணி கொலாப்பெல்லாம் உன் பேசுதானா? புருஷனை ஒரு மாதிரி பேசுறாமல, இப்படியே பேசிக்கிறத ஓத்தா மகள உன்னைய ஒரே அப்பு. நல்லா கவனிக்கணும். உன்னைய ஒரே அப்புண்டு இவன் கையத்தே ஓங்கி இருந்திருப்பான்.
சரி.
இவன் சுண்டு வரல கூட அந்த பொம்பளை மேல பட்டு இருந்திருக்காது.
ஆ,
உடனே நம்மளாவது காசுக்கு நாடகம் போடுறான். அந்த நேரம் பொண்டாட்டி ஒரு நாடகத்தை போடு மாடுறா, கொலைய அத்துருமுடா.
எப்படி எப்படி?
ஏதோ ஆக்சிடென்ட் போய் ஓத்தாமலே இப்படியே தான் வச்சிருக்க, உன்னை ஒரே அப்பு, அஜோ ஒரே அடிக்கிறியா, மிதிக்கிறியா, குத்திட்டியா, மிதிச்சிட்டியா, கத்திட்டியா. இந்த முண்டை தொட்டிருக்கவே மாட்டான்டா. கத்தி ஊரை கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க என்னமோ ஏதோண்டு அருவாளோட நிப்பாங்க. இதுவே முதல் ரகம்.
சரி.
அடிக்க முன்னே அப்பேச எஸ்கேப் ஆகுறது. இப்ப ரெண்டாவது ரக பொம்பளை பாப்போமா? இதே போல புருஷன்காரன் போவான். ஏய் என்னடி இப்படியே ஏத்து பேசுற வச்சுக்க, உன்னை வாயில குத்து. ஆமா நீ குத்தி நீ ஒட்டு ஆறு ஆறு ஆறு. கடைசி வரைக்கும் இந்த முண்டைக்கும் புரியாது, அவனுக்கும் புரியாது, முணங்கியே குடும்பத்தை கெடுத்துருவா. இது ரெண்டாவது ரகம்.
ரெண்டாவது
இந்த மூணாவது ஒரு ரகம் இருக்கு வர்றா அழகரு.
எப்படி?
இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் வெடிகுண்டுக்கு சமானமாமடா.
என்ன சொல்றியா?
This is a dangerous woman.
நான் நினைச்சேன் அவங்க தான் நல்ல பொண்ணுகள்.
நீ வேற. இப்ப மூணாவது ரக பொம்பளை பாப்போமா?
எப்படி?
இவ இதே போல போவியான். ஏய் ஏண்டி என்ன கண்டா ஊருக்குள்ள அம்புட்டு பயப்படுவாங்க, நீயும் உங்க அப்பனு என்னமோ ஊரு ஊருக்கு பொருள் வச்சு தெரியாமல. இந்த பேச்சு அடுத்து வந்துச்சு, உன்னையும் வெட்டு வண்டி, உங்க அப்பனி நான் வெட்டு வண்டி, நீ வெட்டி நக்குன போடா தூமியா குடிக்க போ, நக்குற நான் தூமியா குடிக்க முடிஞ்சிச்சு. இந்த பொம்பளை தான் முத சோத்துல வசிக்கிறோம். மோசமா தாண்டா.
மொத்தத்துக்கு அவனும் ஊத்தவன் இவளும் ஊத்தவன்.
இதுகளெல்லாம் இடத்த சொல்றது எங்க? இதுல மூணாவது ரகம் எத்தனை பேர் இருப்பே கை தூக்குங்க அப்போ?
ஏய் அம்புட்டுமே அப்படித்தான் போடலாம்.
நீ வந்ததுலேருந்து பொம்பளையே குறை சொல்லிக்கிட்டு இருக்க, விளக்கு மத்தோட வரப்போகுதுங்க.
சரி விடுங்க மாமா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல.
ஆ
சரி, இப்ப இருக்க என்ன பார்த்தா ஆத்தா மார்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்க தவறா நினைக்க வேணாம். வந்திருந்து பப்புனுக்கார பெண்களை பத்தி பொருள் பேசுறாண்டு நான் உங்க காலில் கூட விழுகிறேத்தா.
நல்ல விஷயம் இருந்தா சொல்லியா, பொம்பளைய குறை பேசிட்டே இருக்க.
சரி தம்பி, சரி தம்பி, உங்களுக்காண்டியே உங்க குடும்பம் கெட்டக்கூடாதுன்னு நீங்க வந்து என்ன பப்புனா நினைக்க வேணாம்.
ஆ அப்படி சொல்லு.
உங்க வீட்டுல நீங்க பெத்த புள்ளையா நினைச்சாலும் சரி, இல்ல உங்க கூட பிறந்த ஒரு அண்ணன் தம்பியா நினைச்சாலும் சரி, தான் கூட பிறந்த அக்கா தங்கச்சி வாழ்க்கை கெட்டு போறப்போ ஒரு தம்பிக்காரன் பாத்துக்கிட்டு இருப்பானா தம்பி? துடிச்சு போயிடல.
ஆமாண்ணே.
அதே போல இங்க இருக்கிற என்ன பெத்த ஆத்தாமார்களுக்கு உங்க குடும்பம் கெட்டக்கூடாதுன்னு பப்புனுக்காரனா இல்லாம உங்க குடும்பத்துல ஒருத்தர நினைச்சு நான் ஒரு நல்ல விஷயம் சொன்னால் இங்க இருக்கிற பெண்கள் கேட்டுக்கிறீங்களா அத்தா?
அதை எப்படி கேட்காம இருக்குங்க?
நல்ல விஷயம் சொன்னா கேட்டுக்கிறீங்களா? மத்த விஷயம் தப்பா சொன்னா செருப்பு அடிங்க, நல்ல விஷயம் சொன்னா கேட்டுக்கிறீங்கல்ல. முக்கியமா அந்த நல்ல விஷயம் கல்யாணமான பெண்களுக்கு நல்லா கவனிங்க. உங்களை சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்றால், உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம்னு நினைக்காதீங்க.
சரி,
ஏன்டா அப்படி சொல்ற?
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும்?
நீ மாட்டுத்தாவணி டெய்லி பூ வாங்கிட்டு போறியா?
இது நல்ல,
அப்ப பூ கறி வச்சிருக்கியாடா?
ஏய் தங்கா, இது நல்ல விஷயமா?
ஆமாடா, அவங்களை உஷாரா இருக்க சொல்றேன்டா.
இப்பதான் குடும்பத்துல ஒல வைக்கிற.
இல்ல தம்பி, நிறைய பேர் அப்படித்தான் பொண்டாட்டிக்கு திரிக்காம வப்பாட்டிட்டே கூட்டி திரிக்கிறாங்கடா.
இன்னையில இருந்து இந்த ஊர் மக்களுக்கு பெண்களுக்கு பூரா பூ கட்டு.
ஆமா, பூ கட்டு யாருக்கு தெரியும்?
ஆமா, பூ வாங்கிட்டு வந்தா
பூ வாட்டதான் இது எவ்வளவு நினைச்சு வாங்கிட்டு வந்தா முடிச்சு
குளிச்சாமி நல்ல ஒரு அரை ஏக்கர் பூ தோட்டம் வச்சிருந்தேன்.
அதை அழிச்சிட்டான். இந்த பனி வேற சேராம நம்ம சித்திரவதையா இருக்கு. ஆகி அந்த நாடகத்திற்கு.